வணக்கம், நான் உங்கள் பிரபு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன்.
பாலம் நடந்துட்டு இருக்கு இங்கே. ஸோ அதனால சுற்றி தான் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ரூட்டை மாற்றிட்டாங்க இப்போ. அது ஒரு ஒரு மாதம் மேலே பண்ணிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒர்க் நடந்துட்டு இருக்கு. எப்ப முடிப்பாங்கன்னு தெரியல. அது வரைக்கும் சுற்றி தான் போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நம்ம அன்பு உள்ளங்கள்லாம் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் வீட்டெல்லாம்? கொஞ்சம் ரோடெல்லாம் கரடுமுரடா தான் இருக்கும். இப்படி தான் போக வேண்டியதா இருக்கு பாருங்க பாலத்தை கட்டுறதுனால. அப்புறம் இங்கே சடைக்காட்டு மாரியம்மன் திருக்கோவில். மலைக்கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் 5 கிலோமீட்டர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 கிலோமீட்டர் மலைக்கடை இருக்கிற இடம். இப்ப நம்ம குறும்பாளையத்துல இருக்கோம். ஆம்புலன்ஸ் ஏதோ ஒரு மாட்டேங்குது. இந்த ரோடு வந்து ஏர்போர்ட் போகுது ஃப்ரெண்ட்ஸ். காளப்பட்டி, அதாவது ரைட் எடுத்தா காளப்பட்டி ஏர்போர்ட் அந்த மாதிரி ரோடு. இதுலேயே பாருங்க, லெஃப்ட்ல ஒரு ரோடு போகும். லெஃப்ட் ரோடு வந்து வாகராம்பாளையம், தென்னம்பாளையம் அந்த மாதிரி போகிற ரூட்டு. ஏன்னா அங்கே எப்பவுமே ரெகுலராக பழம் வாங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் பழம் வாங்குறதுக்கு அவ்வளோ தூரம் போகிறேன். அங்கே அண்ணன் கொஞ்சம் வாங்கிட்டாரு. ஸோ அதனால தான். கிளைமேட் இல்லையா? என்னவா போது பாருங்க சார். நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான கம்பெனி. நம்மளும் ஒரு வாரம் ஒரு நாள் வாங்கலாம் இந்த மாதிரி கார் தான். டொயோட்டா.
ஈவினிங் வேற நைட் ஷிஃப்ட் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். 4 ஓ கிளாக்லாம் போவோம். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆகுது. நம்ம பைக் ஆர்என் பைக்கில் எப்படி வச்சுட்டு எடுத்துட்டு போவான்னு தெரியல. வந்து காட்டேஜ் மாதிரி, ஊட்டியில காட்டேஜ் தங்குற இடம் மாதிரி. பணம் வாங்கி அடுத்த கடை. அங்கே வந்து கரும்பு சொல்லுவாங்க. முன்னாடி அண்ணன் கரும்பு ஜூஸ் போட்டது யாரு? இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அண்ணன் கடை. அண்ணன் இல்லை, அண்ணன் தான் ஃபோன் எடுத்தாரு. அண்ணன் நேற்றே வந்துடுச்சு அப்படின்னாரு பழம். அண்ணன் தான் ஃபோன் எடுத்திருந்தாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பழம் வாங்கிட்டோம். ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டோம் பழம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய். ஆனால் பழத்தெல்லாம் வச்சுட்டு எப்படி போவேன்னு தெரியல. ஹெல்மெட் இருக்கு, ஹெல்மெட் போட்டுக்கலாம். பழத்தை வச்சுட்டு நம்ம ஹாரன் பேர் எடுத்துட்டு போவோன்னு தெரியல நம்ம செல்லக்குட்டியில. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். எல்லாருக்கும் பாய்.